ஆதிய துணை. ஆறுங்கோடை பாலைவனம் கானகத்தில் அகப்பட்டு அடிமை பரந்தோடி பரிதவிக்கும் போது மறுவனஞ்சூழ் நதி அருகே மரகத மண்டபத்தினடு வளஞ்சலவை நிழலாடும் பீடத்தேற்றி நறுமலரின் இளங்காற்று நனைய உடல் உளங்குளிர நறும் பனிநீர் இறைப்ப செழுந்தென்றல் வீச அருஞ்சுவையும் இளநீரும் நளவாகத் துணவீந்து அருங்களை பிங்ககற்றி எமக்கமைந்த வாழ்வே. வாழ்வனைத்தும் தந்தனது குலமுழுதும் தனையாண்டு வளர்வித்து வரும் தருமதுரையே வள்ளால் ஆழ்வதுனதசையாத நிலைதனக்கும் அடிமையனதன்பினுக்கோரழிவு முண்டோ ஊழியேனும் கோள் மலிந்த பவக்காட்டை அறவிழுங்கும் அக்னியே அருட்குருவே என் அன்பே உன் திருப்பாதத்தாள் மலர் விட்டினி அகலேன் அகன்றாலென் உயிர் விடுவேன் அபுசாலிகெனும் தவம் கொண்டெழுந்த தேவே. ஆதிய துணை. ஆறு உருவாயனையாண்ட விண்ணின் பாதம் அப்புறமும் ஊடுருவி நின்ற பாதம் திருவுருவாம் வளர்கருணை பொருத்தின் பாதம் செங்கமல தாயாம் சின்மயத்தின் பாதம் கருவுருவாம் எழுந்த ஏழ்நிலையின் பாதம் காணும் உலகுயிரனைத்தும் கலந்த பாதம் திருவளரும் தணிகை வள்ளல் சுதன் சொல்வாக்கு தில்லை வளம் பொழில் பிள்ளை தமிழின் காப்பே. ஆதிய துணை. மனம் பூத்த திருமேனி மாதி பூத்து ஒளி நாவும் வள்ளால் வள்ளால் கானம் பூத்ததோ கீதும் காதி பூத்து ஜூது நடை காமீல் காமீல் கானம் பூத்த பெரும் பொறுமை இனம் பூத்த அன்சாரி மாறும் பூத்த இனும் பூத்த பூத்தொளிரும் எங்கள் மதினத்தரசரிருதாள் போற்றி.
இதம் பூத்த லாசமுடன் இதமகிதமும் பூத்த எங்களிரசூல் பதம் பூத்தருங்குரசி குலம் பூத்த யானூரியதும் பூத்தரும் வேதமே. நீதம் பூத்த சாரிகை நெறி நித்திய வழியும் பூத்த நீத வேதாம் அதம் பூத்த என்பவத்தை அடியோடு பேத்தினாளாளும் தேவே. ஆதியே துணை. பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவலர்கரசே காமில் தொன்மறை புகழும் தேவே. அருணடை பாதம் நோவ அடிமைக்காயிறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கணநாதா போற்றி. ஆதியே துணை. ஆமனு என்றதோரடிமுடி நடுவனை அட்சரமாமுதற்கு அக்காகவே சிக்கலில்லாமலே அரியருள் மறையரசி ஆதி பராபரை நீதி தராதலம் அந்தரி சுந்தரியே. அருந்தவத்துறை நடு இருந்தரசாலும் அமளி திரிசூலி நீதி நகர் மணி பறைவேர் கண்ணி நித்திரையற்றவளே. ஓது பிரான்மணி ஒத்தொளிர் முத்திரை உத்தமி பத்தினியே. பிரளய நீதி தெளிவுறுங்கோள்கை கொண்டிங்குற்றவளே. பெருங்கானகத்தே யுகத்தவத்தேர பிள்ளைகள் பெற்ற அம்மாம். ஆதியே துணை. ஆதி மனுமகன் என் தெய்வமே என் தெய்வமே அந்தந்த பன்னேடும் காலமேலாம் நீதி நாமம் வேறு பூண்டு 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 நீணீலத்தில் வந்த காலந்தோறும் ஓதி மூதிரி தெங்கள் கை தந்து எங்கள் கை தந்து உற்ற கலியூகத்தின் கடையில் வேத வீது பயிரேற்றுதற்கு ஏற்றுதற்கு மேதி நீக்கி போரேன் என்று விண்டு சேதியடையாளம் நாமம் புள்ளி நாமம் புள்ளி செய்யும் செயலேலாம் செப்பி வந்த மேல வளச்சீல மாக நின்று மாக நின்று காலவரம்பு கடந்த குன்றே வித்தில்லா வித்து விதைக்க வந்த விதைக்க வந்த முத்தி வீதான மூதற்கொழுந்தே செம்போருள் செவ்வான செம்மேருவே செம்மேருவே செவ்வி செய்யப்படு தேங்கரும்பே நீரே தூணையல்லால் எங்களுக்கு எங்களுக்கு தாயே தனி குணநிதியரே. ஆதிய துணை. உய்யவேயனகும் மூலகுய்யவே செய்யவென்று திருவடி தந்தவர் ஐயனென்கூறு அப்பன் தனிகையரும் ஐயனென்கூறு அப்பன் தனிகையர் துய்யனென் குல தெய்வமென் தேவனே. ஆதிய துணை. ஆத்தாளாய் வந்தெனக்கு அமுதமூட்டி அனைத்தடிமை கொண்ட என்றன் அம்மா அம்மா பூத்தாளே உலகமெல்லாம் நிறைந்து வீச பூட்டிவிட்ட பெருங்கருணை மலையே ஆகி நீத்தாளே மும்மலத்தின் உவடதெல்லாம் நீக்கி அழகெருக்குகின்ற நிமலவேணி வேர்த்தழுக முகம் பார்த்து அந்நாள் வந்து மெல்லடியை கொடுத்தாண்ட வேலோய் போற்றி. ஆதிய துணை. இணங்கிய சுபாவம் பார்த்து என் இருதயத்தினுள்ளே பிணங்கிடாதி மானாரும் பெருநிலை அறிய காட்டி வணங்கிடும் இசுலாத்தைந்தும் வகை விதி அங்கே பூட்டி இணங்குதற்குளவு சொல்லி என்னகம் துறந்த தேவே. ஆதிய துணை. தனித்தன சாலைமை பெரும்பதியரசை தரும்புணற்றூரை சிங்கா சனரே இனி தமுகனிச்சார் பிழிந்து தேனாமோதும் இணைந்த பூங்காரமும் மணமும் தனி தொன்றாய் கூட்டி ஆணி போர்க்கிண்ண அளித்தமை வழி துணை மருந்தே. கனி தரு கரிய குருகுலதயனே காணுமெண்டிசையுமுன் முகமே. ஆதிய துணை. ஓது மறை வேத நெறி உண்மையாய் ஒழுகி வளர் யோகியர்களார் புகழ்கின்ற மாதவ செயல்கை மீறி நாதரேனும் நாமம் பெற்று மண்ணிலென்போருள்ளோர்க்கிறங்கி ஏதுமில்லாத பரவெளியிலே ஒழுவிலோடும் என்றன இருத்திய சுத்த வேத முடிவான நீதி போது மீதஞ்சோது மட்டும் பூட்டும் குரு சாலை ஆண்டவாம். ஆதிய துணை. அண்டமும் அதிபாதாளம் அகிலமோ அமரர் மற்றும் கண்ட நாள் யோனி தோற்றம் கணிக்கோணா உடலோ சங்கம் தொண்டெழு மனிதன் சுத்த துறையிரு தயத்திலன்றி விண்டெங்கும் வெளியாகாத இறைவனை இறைஞ்சுவோமே. ஆதிய துணை. ஆறிரு சமயத்திற்கும் அறிவுரை தெய்வமாகி ஆருயிர்குடி பிறந்தார் அனைவர்க்கும் தந்தையாகி நேரிய கலைகட்கெல்லாம் நிரந்தர நாதராகி சீரிய வழி என்னாவை செலுத்திய தேவதேவே. ஆரைந்தும் ஒருவருக்காய் அருளிய அதனைத்தானே ஓரைந்தும் மூன்றுமெட்டன் உரைத்தனை ஒருவருக்காய் பார்த்தனில் அதனை பின்னும் பகந்தனை எட்டிரண்டாய் கூர்ந்த ஒன்றினிலே இன்னும் கோடியாய் பிரித்தாய் போற்றி. ஆதியே துணை. பரவீரதாச்சாரி என்று மேசமயாச்சாரி நானென் ஜேவரும் வேடத்தார் உரைத்த அறமீலா உபதேச மதத்தனையும் மேயொழித்தனைத்த மைய ருகிலிருத்தி ஒரு மொழியின் நான் மறையும் அங்க மாறுமே துலங்க உண்மையம் அகத்தில் முழங்க வரம்பிலாமை ஞான மாதை எங்கள் தலையில் வழங்க வந்த குரு சாலை ஆண்டவாம். ஆதிய துணை. வெஞ்சமரிலே விஜயன் அஞ்சியவன் நிதமேய நிதமெனவே தெளிந்திட கொஞ்சரி வேளாம் பூரண்டு வெஞ்சமர்க்கை மிஞ்சும் வீதம் வந்ததெந்தோர் வாய்மை கீதை போல் பஞ்சையர்கள் கீதை முழுதோதியூரை கீணும் பண்ணாள் பற்குணன் போல் வந்த தேவர்க்கு மிஞ்சிய விஜயன் மனம் போலறி உண்டாக்கும் எங்கள் வேதகுலநாதர் சந்நிதி. ஆதிய துணை. தேகம் நம் போலுள்ள எம் குருநாதருக்கு நாமமேதும் செப்புதற்கோ பனையுளதோ ஏகன் முதல் யாரையும் இறைஞ்சினோம் இவர் தொழில் எந்துரை செய்யப்படில் காணோம். ஆகம புராண கலை வேதமோதும் நாமமேலாம் அன்னவரு கேத குவதாம் சோகமர வேகையிலால் சத்த இங்கே பார்க்கெங்களை செய்த குருதேவரீசனே.
ஆதிய துணை.
அந்தமே சிந்தை பதிந்த சந்தன கந்தங்கமழும் எந்தை முனி தந்தை தந்தையே. வந்தோரு தந்தேசி யந்திர விந்திர மந்திரமீந்தே செந்தூரும் செந்தாமணி தந்து பந்த மாதறிந்தெறிந்து சந்ததமோரிந்தெழவும் சிந்தை சிந்தும் காணேறி எழும். வந்தது போதிந்து சிவ சந்திர வசந்த நிலை அந்தர் மாமுகந்தாதிராந்தம்.
ஆதியே துணை.
அரியானை அறிய வைத்து அந்தணனாயனை பிரட்டி பிறப்பித்தாரும் தெரியானை தெரிய வைத்து திரளிருளை தீத்தெறிந்த தேசிகேந்திரா. பெரியானை பெரியான் என்று எனையோங்கி பேச வைத்த பிறவா பேரே. சரியான சரிநிலையில் என ஏறென்றேற்றி வைத்த சாலை வாழ்வே.
ஆதிய துணை.
அஞ்ஞான கிழங்கு களைந்தெடுத்து உபநிடத மழை பொழியும் நாவோய் மெய்ஞான செயல் தேர்ந்து நாத்தழும்பங்கேறி விளைகின்ற வாக்காலும் பொய்ஞான புலையர் தமை வாட்டிடுமை சவுக்கையென வலுநாவீந்து எஞ்ஞான்றும் செலும்படி நீளளித்தமையே பதிலுமக்கென் செய்வேனத்தாம்.
ஆதியே துணை.
நடந்தறியா பெருங்காட்டில் நல்வழி என வியந்து நயந்து காட்டி விடிந்ததென நமது முகம் தனை நோக்கி விளம்புகின்ற வேத குன்றை தொடர்ந்திருந்து நோக்குங்காலவர் நாமம் தொல்புவியும் வானும் கொள்ளாம் மடந்தனிலே புகுங்காலை மடிந்திடும் வல்லிருள் விடியும் காலமாச்சே.
ஆதியே துணை.
வாக்குடைய மலங்கடத்தி வயங்கா நின்று வல்லபயன் வசம்படிந்த வாசத்தாலே நீக்கரிய மும்மலங்கள் பொடியும் சாயை நின்றிலங்கும் பூரணத்தின் புதுமை ஏறி தேக்கும் அந்த நாகதத்தை தொட்டு ஊனி சேரும் அதி அமுத கலை பொங்கி சிந்தும் வாக்குடைய வாக்கருளும் வாணி சக்தி வளர்ஞான திருநடனம் வயங்கும் காப்பே. ஆதிய துணை. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தமக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. அதே துணை. வேதகலை கதிபதி மாதுளராகிய மன்னா மன்னோவென்றும் தருமதுரை திருவரத பராபரன் நீயே நீயன செஞ்சொன் மறைமலை சஞ்சீவி நீயென காகும் ஆகென இடறிடுங்கடை நாள் என கருந்துணை இறை இறைவா அருளென. அதிய துணை. தேவ திருமலிவான பொது நட தரசே அரசென சேமநிதி கலை என் உயிருட்பழம் பொருளே பொருளென சேவை திருக்கயிலாய பதிக்குடி தலைவா தலையென தேகமுடன் பொருளாவியன கிளை உனதே உனதென.